கந்தர் அலங்காரம் பாடல் ஒன்று. பேற்றைத் தவம். பேற்றைத் தவஞ்சற்று மில்லாத வெண்ணெப்ர பஞ்சமென்னும் சேற்றைக் கழிய வழுவிட்டவா செஞ் சடாடவிமேல் ஆற்றைப் பணியே இதழியே தும்பையே யம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. பொருள்: குமரப் பெருமானே, முக்தியைப் பெறுவதற்குரிய தவப்பயன் சிறிதேனும் இல்லாத அடியேன் அசுத்தப்படுத்தும் பிரபஞ்சம் என்னும் சேற்றினை விட்டு உய்யுமாறு உண்மையான வழியைக் காட்டியருளினீர். அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியையும் நாகப்பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடிக் கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் திருமுருகப் பெருமானாக மட்டுமன்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர்.